கண்ணுக்கு காட்சியையும் சிந்தைக்கு கருத்தினையும் தருவன எது? நிகழ்கலைகள். கருத்துடன் கலைத்திறனை நோக்காக கொண்டு கால வெள்ளத்தை கடந்து நிற்பன எது? நிகழ்கலைகள். சமூக பண்பாட்டு தளத்தின் கருத்து கருவூலமாக விளங்குவன எது? நிகழ்கலைகள். நுட்பமான உணர்வுகளின் உறைவிடமாக இருப்பன எது? நிகழ்கலைகள். மக்கள் பண்பாட்டின் பதிவுகளானவை எது? நிகழ்கலைகள். சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத கூறுகளாக திகழ்பவை எது? நிகழ்கலைகள். நிகழ்கலைகள் மக்களுக்கு மகிழ்ச்சி எனும் கனி கொடுத்து எதை போக்குகின்றன? கவலையை போக்குகின்றன. சமுதாய நிகழ்வுகளின் ஆவணங்களாகவும் செய்திகளை தரும் ஊடகங்களாகவும் திகழ்பவை எது? நிகழ்கலைகள். பழந்தமிழ் மக்களின் கலை, அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை தற்காலத்தில் எதன் மூலம் அறியலாம்? கலைகள் மூலம் அறியலாம். பன்னெடுங்காலமாக மக்களால் விரும்பப்படும் மரபார்ந்த கலை எது? கரகாட்டம். கரகம் என்னும் பித்தளைச் செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கேற்ப ஆடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரகாட்டம். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் எவை? கரகம், கும்பாட்டம். கும்பாட்டம் என அழைக்கப்படும் ஆட்டம் எது? கரகாட்டம். கரகச் செம்பின் எந்த பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி வைப்பார்கள்? அடிபாகம். கரகச் செம்பில் நிரப்பப்படுவது என்ன? மணல் அல்லது பச்சரிசி. கிளி பொம்மை கொண்ட குச்சியை எதில் நட்டு வைப்பார்கள்? கரகத்தில். கரகாட்டத்தில் இசைக்கப்படும் இசைக்கருவிகள் எவை? நையாண்டி மேளம், நாகசுரம், தவில், பம்பை. ஆணும் பெண்ணும் சேர்ந்து நிகழ்த்தும் ஆட்டம் எது? கரகாட்டம். சில நேரங்களில் ஆண் பெண் வேடமிட்டு ஆடும் ஆட்டம் எது? கரகாட்டம். எந்த ஆட்டத்தில் இத்தனை பேர்தான் நிகழ்த்த வேண்டும் என்ற வரையறை இல்லை? கரகாட்டம். நீரார வரியா கரகத்து என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. கரகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள சங்க இலக்கிய நூல் எது? புறநானூறு. எந்த நூலில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது? சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 11. கரகாட்டத்திற்கு அடிப்படை எனப்படும் ஆடல் எது? குடக்கூத்து. தமிழகத்தில் கரகாட்டம் நடத்தப்படும் முக்கிய மாவட்டங்கள் எவை? மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டம் எது? மயிலாட்டம். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடும் ஆட்டம் எது? மயிலாட்டம். ஊர்ந்து ஆடுதல், மிதந்து ஆடுதல், சுற்றி ஆடுதல், இறகை விரித்து ஆடுதல், தலையை சாய்த்து ஆடுதல், தாவி ஆடுதல், இருபுறமும் சுற்றி ஆடுதல், அகவுதல், தண்ணீர் குடித்து கொண்டே ஆடுதல் ஆகிய அடவுகள் இடம்பெறும் ஆட்டம் எது? மயிலாட்டம். கா என்பதன் பொருள் என்ன? பாரம் தாங்கும் கோல். இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டிய தண்டினை தோளில் சுமந்து ஆடும் ஆட்டம் எது? காவடியாட்டம். மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடு உள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் இணைத்து மயிலிறகு கற்றையை இருபுறமும் பொருத்தி மணிகளால் அழகுபடுத்தி உருவாக்கப்படுவது எது? காவடி. காவடி ஆட்டத்தின் வகைகள் யாவை? மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூங்காவடி, தேர்க்காவடி, பறவைக்காவடி. இலங்கை, மலேசியா உள்பட புலம்பெயர் தமிழர்கள் வாழும் பிற நாடுகளில் ஆடப்படும் ஆட்டம் எது? காவடியாட்டம். ஒரே நிறத் துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் குழு ஆட்டம் எது? ஒயிலாட்டம். உணர்ச்சிக்கு ஏற்ப பாட்டின் சந்தமும் சந்தத்திற்கு ஏற்ப ஆட்டத்தின் இசையும் மாறி மாறி மனதை ஈர்க்கும் வகையில் கம்பீரத்துடன் ஆடும் தனிச்சிறப்பான ஆட்டம் எது? ஒயிலாட்டம். இரு வரிசையாக நின்று கொண்டு ஆடும் ஆட்டம் எது? ஒயிலாட்டம். எந்த ஆட்டத்தில் பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவது வழக்கில் உள்ளது? ஒயிலாட்டம்.
ஒரே குழுவில் வயது முதிர்ந்தவர்களும் இளைஞர்களும் இணைந்து ஆடும் ஆட்டம் எது? ஒயிலாட்டம். ஒயிலாட்டத்தில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் எவை? தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு. வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் என பொருள்படும் ஆட்டம் எது? தேவராட்டம். எந்த ஆட்டத்தில் ஆண்கள் மட்டுமே இடம்பெறுவார்கள்? தேவராட்டம். உறுமி என பொதுவாக அழைக்கப்படும் இசைக்கருவி எது? தேவதுந்துபி. தேவராட்டத்திற்கு உரிய இசைக்கருவி எது? தேவதுந்துபி. வேட்டி கட்டியும் தலையிலும் இடையிலும் சிறு துணியை கட்டியும் கால்களில் சலங்கை அணிந்தும் எளிய ஒப்பனையுடன் ஆடும் ஆட்டம் எது? தேவராட்டம். 8 முதல் 13 கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ள ஆட்டம் எது? தேவராட்டம். சடங்கு சார்பாக ஆடப்படும் ஆட்டம் எது? தேவராட்டம். தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வரும் கலை எது? சேவையாட்டம். இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்தப்படும் கலை எது? சேவையாட்டம். சேவையாட்டத்தில் இடம்பெறும் இசைக்கருவிகள் எவை? சேவை பலகை, சேமங்கலம், ஜால்ரா. போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று எது? பொய்கால் குதிரையாட்டம். அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் ஆட்டம் எது? பொய்கால் குதிரையாட்டம். பொய்கால் குதிரையாட்டத்தின் வேறு பெயர்கள் என்ன? புரவியாட்டம், புரவி நாட்டியம். பொய்கால் குதிரையாட்டம் யாருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்தது? மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்தது. எந்த ஆட்டத்தில் பாடல்கள் பயன்படுத்துவதில்லை? பொய்கால் குதிரையாட்டம். பொய்கால் குதிரையாட்டத்தில் இசைக்கப்படும் இசைக்கருவிகள் எவை? நையாண்டி மேளம், நாகசுரம். ராஜஸ்தானில் புரவியாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கச்சிக்கொடி. கேரளத்தில் புரவியாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குதிரைக்களி. தப்பு என்ற இசைக்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கு ஏற்ப ஆடுகின்ற கலை எது? தப்பாட்டம். ஆண்களால் மட்டுமே ஆடி வந்த எந்த ஆட்டம் பெண்களாலும் ஆடப்படுகிறது?
தப்பாட்டம். வட்ட வடிவமாக அமைந்துள்ள அகன்ற தோல் கருவி எது? தப்பு. டப் டப் என்று ஒலியால் பெயர் பெற்ற கருவி எது? தப்பு. தப்பு ஆட்டத்தின் வேறு பெயர்கள் என்ன? பறை, தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு. பறை எனும் அழைக்கப்படும் ஆட்டம் எது? தப்பாட்டம். தககக தக தககக தந்தத்த தந்தகக என்று தாளம் பதலை திமிலி துடி தம்பட்டமும் பெறுக என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? திருப்புகழ். திருப்புகழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அருணகிரிநாதர். தப்பாட்ட இசையை குறித்து தனது நூலில் பதிவு செய்துள்ளவர் யார்? அருணகிரிநாதர். ஒன்றை சொல்லுவதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி எது? பறை. தாளக்கருவி எனப்படும் இசைக்கருவி எது? பறை. எந்த நூலில் கரும்பொருள்களில் ஒன்றாக பறை இடம்பெற்று உள்ளது? தொல்காப்பியம். எந்த ஆட்டத்தில் நிகழ்த்தப்படும் சூழலுக்கேற்ப அதன் இசைப்பு முறைகளும் ஆட்ட முறைகளும் வேறுபடுகின்றன? தப்பாட்டம். கோவில் திருவிழா, திருமணம், இறப்பு, விழிப்புணர்வு முகாம், விளம்பர நிகழ்ச்சி ஆகியவற்றில் ஆடப்படும் ஆட்டம் எது? தப்பாட்டம். தப்பாட்டத்தின் கூறுகள் எவை? வட்டமாக ஆடுதல், இரண்டு வரிசையாக எதிரெதிர் திசையில் நின்று ஆடுதல், அனைவரும் நேர்வரிசையில் நின்று ஆடுதல், குதித்து குதித்து ஆடுதல், உட்கார்ந்து எழுதல், நடையாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தைச் சொல்லும் கலையாக திகழ்வது எது? புலியாட்டம். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் ஒன்று எது? புலியாட்டம். தப்பு மேளத்திற்கு ஏற்ப ஒருவரோ இருவரோ ஆடும் ஆட்டம் எது? புலியாட்டம். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலை எது? தெருக்கூத்து. நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்த ஆட்டம் எது? தெருக்கூத்து. இசையுடன் கூடிய உடல் அசைவு இயக்கத்துடன் தொடர்புடையது எது? தெருக்கூத்து.
ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்கும் கலை எது? தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக நடத்தப்படும் ஆட்டம் எது? தெருக்கூத்து. வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்த கலை எது? தெருக்கூத்து. மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருந்த தெருக்கூத்து எது? அர்ஜுனன் தபசு. பொழுதுபோக்கு கூறுகளை பெற்று தற்போது நாடகமாக வளர்ச்சியடைந்து உள்ள ஆட்டம் எது? தெருக்கூத்து. கதகளி போன்ற செவ்வியல் கலையாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆட்டம் எது? தெருக்கூத்து. தெருக்கூத்து கலைஞர் கூத்தை கற்றுக் கொடுப்பவர் அடிப்படையிலும் காலம், இடம் அடிப்படையிலும் சிறு சிறு மாறுபாடுகள் கொண்ட கலை எது? தெருக்கூத்து. தோலில் செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவும் திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டி உரையாடியும் பாடியும் காட்டுவது எவ்வகை கலை? தோற்பாவை கூத்து. தோலாலான பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலைக்கு பெயர் என்ன? தோற்பாவை கூத்து. இசை, ஓவியம், நடனம், நாடகம், பல குரலில் பேசுதல் போன்றவை இணைந்த ஆட்டம் எது? தோற்பாவை கூத்து. திரைச்சீலையின் நீளம், அகலம் ஆகியன பாவையின் அமைப்பையும் எண்ணிக்கையும் பொறுத்து வேறுபடும் கலை எது? தோற்பாவை கூத்து. அசைவு, உரையாடல், இசை, ஒலி ஆகியன முதன்மை பெறும் கலை எது? தோற்பாவை கூத்து. பாவை குறித்த செய்திகள் சங்க காலம் முதல் 18ஆம் நூற்றாண்டு வரையிலான எந்த இலக்கியங்களில் காணப்படுகின்றன? தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. மரப்பாவை பற்றிய குறிப்பு காணப்படும் நூல் எது? திருக்குறள். தோற்பாவை பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல்கள் எவை? திருவாசகம், பட்டினத்தார் பாடல். ஊர் ஊராகச் சென்று நிகழ்த்துகிற கூட்டு குடும்ப கலை எது? தோற்பாவை கூத்து. கூட்டு குடும்ப கலை எனப்படும் கூத்து எது? தோற்பாவை கூத்து.
தோற்பாவை கூத்து தற்போது எவ்வாறாக மாற்றம் பெற்றுள்ளது? கையுறைப்பாவை கூத்து, பொம்மலாட்டம். பொம்மலாட்டமாக மாற்றம் பெற்றுள்ள கூத்து எது? தோற்பாவை கூத்து. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார்? ந. முத்துசாமி. நாடகக் கலையை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள் என்றவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. நாடகங்களில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்தவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் tamil nadu அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. கூத்துப்பட்டறை என்ற நாடக இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. கலை ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. யாருடைய நாடகங்கள் சமூக அரசியல் மாற்றங்களை பற்றி பேசியது? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் யாருடைய நாடகங்கள் நடத்தப்பட்டன? கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி. மலேசியாவில் ராச சோழன் தெரு எந்த இடத்தில் உள்ளது? கோலாலம்பூர். மலேசியாவின் தலைநகர் எது? கோலாலம்பூர். இந்த வினா விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.